இன்றைக்கி நம்ம பூசணிக்காய் கூட்டு ஒன்று பண்ணலாம். பூசணிக்காய் புடலங்காய் போட்டிருக்கோம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கலாம் நிறையா. இப்போ இதை குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ அடுத்து என்னென்ன அரைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அரை முடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அரை கிலோ காய்க்கு அரை முடி தேங்காய் எடுத்துக்கலாம். இதோட நாம் ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இஞ்சி, பூண்டு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டோம். இதுக்கு அடுத்து என்ன அரைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்துருக்கோம். இந்த தக்காளியில் ஒரு கப்பு மூக்கடலை, அதாவது அவிச்ச மூக்கடலை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பூசணிக்காய் கூட்டு தாளிச்சிடலாம். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துடலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருக்கு. காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்க்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நான் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி மூக்கடலை, அதை சேர்த்துடலாம். இப்போ தக்காளியும் நம்ம வேக வச்ச மூக்கடலையும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது சேர்த்துடலாம். இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. வெயில் காலத்தில் இந்த மாதிரி நம்ம தண்ணி காய்கறி நிறைய சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துடலாம். கிளறி விட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தேங்காவை சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இறக்குறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முந்தி இந்த தேங்காய் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். கமகமன்னு நல்ல வாசமாக இருக்குது இந்த கூட்டு. இதில் நம்ம என்னென்ன அரைச்சோம் எல்லாத்தையும் பார்த்தீங்க இல்லையா, இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது சூப்பரான பூசணிக்காய் புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் இதே மாதிரியே அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு சத்தான கூட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க.